ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடி நீ பார்த்த அப்படின்னு நம்ம சிவகார்த்திகேயன் சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவத்தை விஜய் ரசிகர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது விஜய் அவர்களுடைய கட்சியில் அதற்குள்ள 1 கோடி பேர் மெம்பராக சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரப்படுத்தியிருக்காங்க. சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் அதை வந்து கலாய்த்து தள்ளிட்டுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சினிமா பேட்டை அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் கூட 1 கோடி அப்படின்னு அந்த காமெடி மீம் மாதிரி அவங்க வந்து போட்டிருக்காங்க. திமுக அதிமுக கட்சிகளுக்கே இவ்வளோ உறுப்பினர்கள் இப்போ இருக்காங்களா அப்படின்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் அதற்குள்ள குறுகிய காலத்திலேயே 1 கோடி மெம்பர்ஸ்களை கொண்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்னு விளம்பரம் பண்ணுறாங்க. இதற்கு வாய்ப்பே இல்லை, சாத்தியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசுகிறத பார்க்க முடியுது. சரி, விஜய் கட்சிக்கு 1 கோடி பேர் இருக்காங்களா என்ன அப்படிங்கிறது தெரில. நம்ம விஜய்க்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க? அதாவது விஜய் வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு TVK Vijay அப்படின்னு Twitter இல் ஒரு ஹேண்டில் ஆரம்பிச்சிருந்தார் இல்லையா, அதில் வந்து எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 516K followers தான் இருக்காங்க. அதாவது ஒரு 5,16,000 ஃபாலோவர்ஸ் தான் இருக்காங்க. மெம்பராகவே 1 கோடி பேர் இணையும் போது அவரை ஃபாலோ பண்ணுறதுக்கு 1 கோடி பேர் இல்லையா அப்படிங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழுது. இத்தனைக்கும் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா முழு நேரமாக சோசியல் மீடியாக்களில் தான் குடியிருக்காங்க. Twitter ஆக இருக்கட்டும் அல்லது Facebook காக இருக்கட்டும், இப்படி எல்லாருமே அதிலே குடியிருந்தும் கூட அவரை வந்து ஏன் ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க? மெம்பராக சேர்றதுக்கு கூட நிறைய வேலைகள் இருக்கும். அதாவது அவங்க பேர், அட்ரஸ்ஸு கிட்ரஸ்ஸு எல்லாம் கொடுக்கணும். இதில் வந்து டக்குன்னு ஒரு ஃபாலோ பட்டனை அமுத்துனா வேலை முடிஞ்சுது. அதையே பண்ணாமல் இருக்காங்க. 516K தான் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கும் பட்சத்தில் 1 கோடி பேர் அவங்க கட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை எப்படி நம்புறது அப்படின்னு நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படத்தில் தான் பாக்ஸ் ஆஃபீஸில் இவ்வளோ வசூல் அவ்வளோ வசூல்னு அடித்து விட்டாங்க, இப்போ கட்சிக்கும் அவ்வளோ மெம்பர்ஸ் இவ்வளோ மெம்பர்ஸ்னு அடித்து விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.